நான் அரை மணி நேரம் எடுத்துன்னு வந்திருக்கேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எதுக்கடா இலக்கிய கூட்டத்தில் வந்து இப்போ மதத்தை கலக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தோணக்கூடும். ஆனாலும் முதல்ல சிவன் திருவாசகத்தை ஆரம்பித்தா பின்னாடி குரான் வச்சுருக்கேன், பைபிள் வச்சுருக்கேன், அதுக்கு டேலி பண்ணுறதுக்கு இது சரியாக இருக்கும். அதுக்காகத்தான் திருவாசகத்திலிருந்து என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நண்பர்களே, ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்கன்றதுக்காக குறிப்புகள் பார்த்தீங்களா? அரை மணி நேரம் குறிப்போடு வந்தேன், 10 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. அதில் நடுவில் நடுவில் ஒரு ஒரு பேப்பரை உருவிட்டால் பேச்சு கோர்வையாக இருக்காது, கொஞ்சம் சகிச்சுக்கணும் நீங்கள் தான். பாருங்களேன், புரட்டாசி மாதம் சிக்கன் பிரியாணி போட்டு தென்னாடுடைய சிவனேன்னு இப்போ பாசிக்கின்னு இருக்கேன். அந்த மாதிரியான சூழலில் இந்த கூட்டம் தொடங்குகிறது. நண்பர்களே, பைபிளில் ஒரு வரி வரும், இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல். ஆதியாகமம் 28:17 வரும். படைப்பு குழுமம் என்பது வானத்தின் வாசல்தான். பைபிளில் வருகிற வானத்தின் வாசல் என்பது படைப்பு குழுமத்துக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இந்திய வரலாற்றிலே முதன்முறையாக என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது சரியா தவறா என்று தெரியாது. இந்திய வரலாற்றிலேயே 7வது முறையாக அமிர்தம் சூர்யா இந்த அரங்கில் பேசுகிறான். அதற்கு முக்கியமான காரணம் நண்பன் ஜின்னா தான். ஜின்னாவுக்கு நன்றியும் மகிழ்வும். எப்பயுமே என்னுடைய பேச்சு எங்கே போனாலும், அது சின்ன பேச்சாக இருந்தாலும் பெரிய பேச்சாக இருந்தாலும் ஒரு ஃபார்முலா வச்சுருப்பேன். 1:1:1, கொஞ்சம் வரலாற்று சம்பவம், ஒரு சொந்த சம்பவம், ஒரு இலக்கிய செய்தி அப்படின்னு. இப்போ இந்த வரலாற்றிலிருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். சிவன் வந்தேன் இல்லையா, நடுவில் பைபிள் வந்துடுச்சா, இப்போ குரானுக்கு வரேன். ஒரு வரலாற்று கதையிலேருந்து ஆரம்பிக்கலாம். இது குரானோடு சம்மந்தப்பட்டதான். நண்பர்களே, நபிகள் நாயகத்தினுடைய மகள் கதை தான் இது. நபிகள் நாயகத்தினுடைய மகள் பாத்திமாவினுடைய கணவர் ஹஜ்ரத் அலி உடம்பு சரியில்லாமல் இருக்கார். அவரை நலம் விசாரிக்கிறதுக்காக பெருமானார் சல் தமது நண்பர்களோடு அழைத்து கொண்டு வருகிறார். நான் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோடு சுற்றிக்கிட்டு இருப்பேனோ அது மாதிரி நபிகள் நாயகம் நண்பர்களோட பாத்திமாவின் கணவர் ஹஜ்ரத் அலியை சந்திப்பதற்காக வருகிறார். நண்பர்கள் அபுபக்கர், உமர், உஸ்மான் ஆகியோரோடு அவர் வந்து இருக்கும்போது பாத்திமாவுக்கு திடீர்னு உறவினர்கள் வந்த பிறகு அவங்களுக்கு விருந்து உபசரிக்கிறதுக்கு வீட்டில் பொருள் இல்லை. அதனால் வீட்டில் தேன் மட்டும்தான் இருக்குது. ஒரு பளபளப்பான பீங்கானில் தேனை ஊற்றி நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி கொடுக்குறாங்க. அது மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. நபிகள் நாயகம் அந்த தேன் பளபளப்பான கிண்ணத்தில் இருக்கக்கூடிய தேனை பார்க்கிற போது அதில் ஒரு முடி இருக்குது, நீளமான முடி ஒன்று தேனில் இருக்குது. இப்போ நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், டக்குன்னு முகம் சுளிப்போம், எடுத்துகிட்டு ரிட்டர்ன் கொடுத்துருவோம். பார்க்குறது இல்லையா அப்படின்னு கேட்போம். அது பயன்படாத ஒரு பொருளாக அந்த இடத்தில் ஒரு ரசவாதம் நிகழ்ந்துவிடும். ஆனால் நபிகள் நாயகம் முகம் சுளிக்கவில்லை, எரிந்து விழவில்லை, அதை திருப்பி அனுப்பவில்லை. அதை வைத்து கொண்டு ஒரு விவாதத்தை தொடங்குகிறார். நண்பர்களே, இந்த பளபளப்பான பாத்திரத்தில் தேன் இருக்கிறது, அந்த தேனுக்குள் ஒற்றை முடி இருக்கிறது, நீங்கள் உங்கள் கருத்தை கூறுங்களேன் என்று நண்பர்களிடத்தில் கேட்கிறார். ஒரு விவாதம் இப்படித்தான் தொடங்கும். ஒரு இலக்கியம் தொடங்குகிற இடம் எது என்று பார்த்தால் இதை நீங்கள் அனுமானித்துக் கொள்ளலாம். கூட வந்த ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறார், அதை பார்த்துட்டு அந்த கிண்ணத்தை, தேன் நிறைந்த அந்த பளபளப்பான கிண்ணத்தையும் முடியையும் பார்த்துவிட்டு ஒரு நண்பர் சொல்கிறார், ஈமான் என்ற இறை நம்பிக்கை கிண்ணத்தை விட பிரகாசமானது, இறை விருப்பம் தேனை விட இனிப்பானது, கடைசி வரை கடவுள் நம்பிக்கையோடு இருப்பது இந்த முடியை விட சிக்கலானது. உள்ள ஒரு முடி இருக்குல்ல, ஒரு முதல் கருத்து அப்படி. ரெண்டாவது ஒரு நண்பர் சொல்றாரு, ஆட்சி அதிகாரம் இந்த கிண்ணத்தை விட பிரகாசமானது, ஆட்சி புரிதல் என்பது தேனை விட இனிப்பானது, கட்சியில் நிதானமாக நடப்பது இந்த முடியை விட சிக்கலானது. இரண்டாவது ஒரு கருத்து. மூன்றாவது சொல்கிறார், உறவுகள் கிண்ணம் போல பார்ப்பதற்கு பளபளப்பாக இருக்கும், விருந்தாளிகளை உபசரிப்பது என்பது தேனை விட இனிப்பானது, அவர்களை திருப்திப்படுத்துவது என்பது முடியை விட சிக்கலானது. இந்த மூன்று பேருமே மூன்று விதமான கருத்துக்களை ஒரே பாத்திரம், ஒரே தேன், ஒரே முடியை வைத்து சொல்கிறார்கள். கடைசியாக நபிகள் நாயகம் சொல்கிறார், இறைவன் உருவம் இல்லாதவன், ஆனால் பிரகாசமானவன். அல்லாவிடம் ஒன்றுதல் என்பது தேனை விட இனிப்பானது, அவர் கட்டளைப்படி வாழ்தல் என்பது இந்த முடியை விட சிக்கலானது. நண்பர்களே, இப்படித்தான் ஒரு அனுபவம், ஒரு பார்வை, ஒரு தரிசனம் நான்கு விதமான கோலங்களில் விரிவதைப் போல நாம் பார்க்கிற ஒரு சம்பவம், ஒரு காட்சி கதையாக, கவிதையாக, கட்டுரையாக, நாவலாக நான்கு விதமாக ஒரே பொருள் நான்கு விதமாக புலப்படும், மாற்றம் பெறும். இப்பொழுது இலக்கியம் இவ்விதமானத்தான் நான்கு விதமான ரூபங்களை அடைகிறது. சரிடா, இந்த கதைக்கும் இந்த 4 கிண்ணத்தை வச்சு 4 விதமாக கருத்து ரைட்டு. அதனால் இங்கே கவிதை எழுதுங்க வந்திருக்காங்க, சிறுகதை எழுதுனவங்க வந்திருக்காங்க, கட்டுரை எழுதுனவங்க வந்திருக்காங்க, நாவல் எழுத வந்திருக்காங்க, ரைட்டு. இதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த அரங்கத்தில் என்ன நீ சொல்ல வர அப்படின்னா, இந்த அரங்கம் அந்த கிண்ணத்தை விட பிரகாசமானது. எதிரே உள்ள நண்பர்கள் அந்த தேனை விட இனிப்பானவர்கள். மேடையில் வீற்றிருக்கும் இந்த ஆளுமைகள் நபிகளோடு வந்த அந்த நண்பர்கள். அப்போ அந்த முடி நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து எந்த இலக்கியவாதி பொறாமை கொள்கிறானோ அவன் அந்த முடிவுக்கு சமமானவன். தூக்கி எறிய வேண்டியதான் தவிர வேறொன்றும் இல்லை. ஒரு வரலாற்று சம்பவம், அதை ஒட்டிய இந்த அவங்கக்கிட்ட உள்ள நுழையவே முடியாது. அவனுங்க படிக்கிறத வந்து 10க்கு 3 முறை 4 முறை படிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் கலை கலைக்காகத்தான், அது ஒரு காத்திரமான அடர்த்தியான செயல்பாட்டோடு அவங்க இருப்பாங்க. ஏன்டா ஒரு இலக்கியத்தில் இத்தனை பிரிவு வேணுமா அப்படின்னா வேணும். வாழை மரம் மாதிரி கிளை இல்லாமல் இருந்தால் சீக்கிரம் அழிந்து விடுவோம். மரம் எத்தனை கிளைகள் விடுகிறதோ அத்தனை முறை அது விருட்சமாவதற்கான தகுதி கொண்டது. எனவே கிளைகள் விரிவதும் என்பதும் குழுக்கள் இருப்பது என்பதும் இலக்கியத்துக்கு ஆரோக்கியமானதுதான். ஆனால் அந்த கிளைகளை எல்லாம் இணைக்கிற விருட்சமாக ஏதாவது ஒரு அமைப்பு இருக்குமே என்றால், இங்கே ஐக்கு கவிதையும் வெளியிடுவாங்க, நவீன சிறுகதையும் வெளியிடுவாங்க, ஹைக்கு கவிதை, மரபு கவிதை, எல்லா விதமான ஜேனரிலையும் இந்த படைப்பு குழுமத்தில் இருந்து வெளியிடுவதால் இது மட்டும்தான் ஒரு விருட்சமாக பல கிளைகளை ஒன்றாக தாங்கி இருக்கக்கூடிய ஒரு விருட்சமாக படைப்பு குழுமம் திகழ்கிறது. நண்பர்களே, கொடிகள் வித்தியாசமான கொடிகள் உண்டு. துரியோதனுடைய கொடியிலே சர்ப்பம் இருக்கும், அர்ஜுனன் கொடியிலே அனுமன் இருக்கும், தர்மருடைய கொடியிலே மிருதங்கம் இருக்கும், அஸ்வத்தாமன் கொடியிலே சிங்கவால் இருக்கும், பீஷ்மருடைய கொடியிலே மூங்கில் இருக்கும். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை கொடிகளிலே வெவ்வேறு விதமான சின்னங்கள் இருக்கும். எல்லா கொடியும் துணியால் ஆனதுதான். எல்லா கொடியையும் அசைப்பது காற்றுதான். அப்படியான்றால் அந்த கொடிக்கான மதிப்பு யாரால் வருகிறது என்றால், அந்த கொடியை எவன் பிடித்து வைத்திருக்கிறானோ அவனால் தான் அந்த கொடிக்கு மதிப்பு வருகிறது. நண்பர்களே, படைப்பு குழுமம் என்கின்ற கொடியை பிடித்து வைத்திருப்பவன் எங்கள் நண்பன் ஜின்னா. இதனுடைய ஒட்டுமொத்த புகழும் அது பிடித்திருக்கக்கூடிய கரத்தால் தான் வருகிறது. ஜின்னா என்கின்ற சொல்லுக்கு இரண்டு பொருள், மூன்று பொருள் உண்டு. ஜின்னா என்றால் ஒளி என்று பொருள், ஆரம்பம் என்று பொருள், பித்து என்று பொருள்.
அந்த பொண்ணு மேலே அவன் ரொம்ப பித்தாகிறான்பா. அந்த தலைவர்னா அவன் ரொம்ப அந்த தலைவர் மேலே பித்து என்று சொல்கிறார்கள். அந்த பித்து என்கின்ற சொல்லுக்கு அதி விருப்பம் என்று பொருள். அப்படி அதி விருப்பமான ஒரு விஷயத்தை செய்பவன் தான் ஜின்னா. இலக்கியத்தின் மீது பித்தாக அதி விருப்பமான காரியங்களை செய்வதால் தான் ஜின்னா என்கின்ற பெயருக்கு அது மன்னா. நம்முடைய மானாபாஸ்கர் சொன்னார், ஜின்னா என்றால் மன்னா என்று. ஆனால் ஒளி என்பதும் தொடக்கம் என்பதும் பித்து பிடித்தவன் என்பதும் தான் மிக காத்திரமான அர்த்தமாக இருக்கும். குரானில் கூட 2 இடங்களில் ஜின்னா என்கின்ற சொல் வருகிறது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஜின்னா தொடர்ந்து இந்த புத்தகங்களை இங்கு வெளியிடுகிறார். நண்பர்களே, இங்கு அதிகமான கவிதை தொகுப்பு வெளியிட்டாங்க. கவிதை தொகுப்பு அவ்வளோ முக்கியமான வாழ்க்கைக்கு, இந்த நாட்டுக்கு அப்படின்னா ஒரு கவியரங்கம் ஏற்பாடு பண்ணவர் இங்கே வந்திருக்கிறாரு, கவிக்கோ துரை வசந்தராசன் அவர்கள். பண்ணை தமிழ்ச்சங்கம் அவர் விருது வாங்குறார். சிறந்த இலக்கிய அமைப்பாக விருது வாங்குகிறார்கள் பண்ணை தமிழ்ச்சங்கம். கவிக்கோ துரை வசந்தராசன் இருக்கிறார். நண்பர்களே, இதில் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், 90-95களில் வாக்கில் கவியரங்களின் வழியாகத்தான் நான் வளர்ந்து வந்து நவீன கவிதைக்கு வந்து சேர்ந்தேன். அப்படியாக நான் கவிதை வாசித்த இடம் எது என்றால் கவிக்கோ துரை வசந்தராசன் நடத்தக்கூடிய பண்ணை தமிழ்ச்சங்கம். எனவே தாயை வைத்து கொண்டு அவரால் வளர்ந்த மகன் பேசிக் கொண்டிருக்கிறேன் இந்த அரங்கத்தில். அதுதான் அந்த அமைப்புக்கான வெற்றி. பண்ணை தமிழ்ச்சங்கம் இன்னமும் நடக்குது, மாசம் மாசம் கூட்டம் இன்னமும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அவர் ஏற்பாடு செய்த ஒரு கூட்டத்தில் 96களில் என்று நினைக்கிறேன், வலம்புரிஜான் தலைமை, நான் கவிதை வாசிக்க போயிருக்கேன். மேகம் என்ற தலைப்பில் எனக்கு ஒடுக்கப்பட்ட தலைப்பு, திசையின் சூழ்பையில் சிக்காத மகரந்த மேகம் என்று நான் அப்போது வாசித்தேன் 96களில். திசையின் சூழ்பையில் சிக்காத மகரந்த மேகம் என்று. அப்போது வலம்புரிஜான் ரொம்ப பாராட்டினார். அதுக்கு பிறகு, தம்பி நீ எங்கே வந்திருக்க, யார் கூட வந்தால், எப்படி இருந்தா எல்லாம் விசாரிக்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், நான் வியாசார்பாடியிலேருந்து என் நண்பனோட சைக்கிளில் வந்தேங்க அப்படின்னு. யார் உங்கள் நண்பர் யார் அப்படின்னு வலம்புரிஜான் கேட்டார். பக்கத்தில் என்னை டபுள் சேர்த்துன்னு வந்த ஒரு ஃப்ரெண்டு தான், அவனை காமிச்சேன், இவர் தான் சார். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டவுடனே நான் என்ன சொன்னேன், அவர் ஒரு முன்னாள் கவிஞர் சார் அப்படின்னு. அவருக்கு பயங்கர ஷாக்கு, முன்னாள் கவிஞரா அப்படின்னு. ஆமாம் சார், அவர் ஆரம்பத்தில் கவிதை எழுதிக்கிட்டு இருந்தார், அப்புறம் காதல் கவிதையை எழுதினார். காதல் கவிதை எழுதணுன்னே கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ கல்யாணம் ஆன பிறகு கவிதை எழுத விட்டார், அதனால் முன்னாள் கவிஞர்னு சொன்னேன். அவருக்கு என்னுடைய வார்த்தை பயங்கர ஷாக்கு. என்னடா முன்னாள் எம்பி முன்னாள் அமைச்சர்கள் இருப்பாங்க, முன்னாள் கவிஞர்னு நான் சொன்னது வந்து அவரால் சகிச்சுக்க முடியல. தம்பி, 28 வயசில் ஒரு பெண் குழந்தை பெற்றுட்டு அத்தோடு நிறுத்திட்டா 70 வயசில் அவளை நீ முன்னாள் அம்மான்னு சொல்லுவியான்னு கேட்டார். அப்போ தான் அடடாடாடா பெரிய தப்பு பண்ணிட்டோம் பொழுது அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், வாழ்நாளில் ஒரே ஒரு கவிதை எழுதினால் கூட அதோடு அவன் கவிதையை எழுதாவிட்டால் கூட அவன் கவிஞனை தான் தவிர ஒருபோதும் முன்னாள் கவிஞனாக மாட்டான்.
ஆக வாழ்நாளில் கவிஞனுக்கான மதிப்பை வலம்புரிஜான் மூலமாகத்தான் நான் உணர்ந்து கொண்டேன் நண்பர்களே. அதனால் தான் இங்கு கவிதையை ஜின்னா கொண்டாடுகிறான். நிறைய பெண்கள் இங்கே நூல் போட்டிருக்காங்க, நிறைய பெண்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. சில கூட்டத்திலலாம் போனால் வெறும் ஆம்பளைங்களாக இருப்பாங்க, ஐயோ தலைவலியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ கூட பாருங்களேன், சேவல் பண்ண மாதிரி இருக்குது, ஒரே ஆம்பளைங்க நடுவில் அவங்க உட்கார வச்சுருக்காங்க. ஒரு பெண்ணை உட்கார வச்சா தான் நாங்கள் ஒரு முழுமை வரும். ஏம்மா நான் இங்கே சொன்னம்மா, நிகழ்ச்சி தொகுப்பு சொல்ல, நான் இந்த ஆளுமைகள் வரிசையில் ஒரு பெண்ணை உட்கார வைத்தால் கம்பீரமாக இருக்குமல்ல. ஒரே சேவல் பண்ண மாதிரி உட்கார வச்சுக்கிறாங்க. எப்பயுமே நான் இலக்கிய கூட்டத்துக்கு போனால் நான் கேட்டுப்பேன், நான் எப்போ யாருன்னா பெண்ணு வராங்களா, பெண்ணு பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டுப்பேன். இப்போ சேவல் பண்ண இல்லைம்மா, வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா ஒரு முழுமை அடைவது என்பது தான். எங்க 10 வருஷம் நடக்குதுங்க இந்த கூட்டம், 10 வருஷமாக கூட்டம் நடக்குது. கலாப்பிரியா, நாஞ்சில் நாடன், யுமா வாசகி, பொன்னீலன், வண்ணதாசன், இப்படி 10 பேரில் 9 ஆண்டு, சென்ற ஆண்டு வரை வாழ்நாள் சாதனையாளர் விருது 9 ஆண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஃபோன் பண்ணி இந்த முறை கண்டிப்பாக ஜின்னா கிட்ட கேட்டுறணும், ஏன் உன் கண்ணில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்குறதுக்கு பொண்ணே கிடைக்கலையா, லேடியே யாருமே இல்லையா வாழ்நாள் சாதனைன்னு கேட்கணும்னு நினச்சேன். நண்பா அவனே ஃபோன் பண்ணி, நண்பா இன்னைக்கு இந்த முறை வந்து அம்பைக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது. நண்பர்களே, 10வது ஆண்டு 10வது நபராக ஒரே ஒரு பெண்மணி எழுத்தாளர் அம்பைக்கு இந்த முறை வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறுகிறது. உண்மையிலேயே படைப்பு குழுமம் இப்பொழுதுதான் முழுமை அடைந்திருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு நீங்கள் ஆளுமையாக அந்தஸ்தை அளிக்கிற போதுதான் இது முழுமையடைகிறது. எனவே அம்பையால் இந்த கூட்டம் முழுமையடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மையானது. ஏன் பெண்கள் நிறைய எழுதணும், பெண்கள் அவங்க எழுத்துக்கு கொண்டு வரணும்னா ஒரே ஒரு விஷயம்தான். எழுத்து அவர்களுடைய துயரங்களை துக்கங்களை ஆற்றுகிறது மட்டுமல்லாது எழுதுகிறவர்களால் அந்த குடும்பமும் அந்த சமூகமும் முன்னேறும். அது பெண்ணாக இருந்தால். இந்த ஆணுக்கு அப்படி இல்லை, அவன் பேர் வாங்கி விருது வாங்குறதோடு போயிடுவான். ஒரு பெண் அப்படி இல்லை, அவ எழுத வைப்பா, குழந்தைங்களை எழுத வைப்பா, அந்த சமூகத்துக்கு எழுதுனதை கடத்துவா. அதனால தான் பெண் எழுதுறதுக்கு நாங்கள் அப்படியே ஆசைப்படுறோம், அவங்கள பாராட்டுறதுக்கு பண்ணுறோம். வைமு கோதை நாயகின்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, 1924 எழுதணுங்க. அந்த அம்மாவுக்கு Tamil எழுத படிக்க தெரியாது. அவங்க பக்கத்து வீட்டில் பட்டம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்றாங்க, நான் சொல்ல சொல்ல எழுதுறேன், ஏன்னா Tamil எழுத படிக்க தெரியாது வைமு கோதை நாயகி. அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டம்மாவை கூப்பிட்டு, பக்கத்து வீட்டுக்காரியை கூப்பிட்டு, நான் சொல்ல சொல்ல எழுதுடி அப்படின்னு சொல்லி Tamil எழுத படிக்க தெரியாத வைமு கோதை நாயகி அம்மாள் சொல்ல சொல்ல எழுதப்பட்டது தான் 1924 அந்த அம்மா எழுதின நாடகம். அதற்கு பிறகு அவர்கள் 35 ஆண்டுகளில் 115 நூல்களை எழுதியிருக்கிறார். ஒரு பெண் எழுதுவது எவ்வளவு முக்கியம் என்பதும், பெண்கள் எழுத வர வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதும் இந்த படைப்பு குழுமம் உணர்ந்திருக்கிறது. அப்படியான நிகழ்வில் 7வது முறையாக பேச அழைத்த எனக்கு நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.